குருஜி, எனக்கு பிடிச்ச ஒரு காதலன் அல்லது காதலி அமையணுங்க குருஜி, எனக்கு ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லுங்கன்னு நிறையா சகோதரிகளும் சகோதரர்களும் கேட்டிருந்தாங்க. உண்மையான அன்போடு இருப்பவர்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை மட்டும் தினம் தினமும் 27 முறை சொல்லி உங்கள் மேலேயே நீங்கள் அன்பு செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அன்பு செலுத்த இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு ஆளை காட்டும். அதற்கு தயாரா சொல்லுங்க, நான் நோட் பண்ணி சொல்கிறேன். Together price up love, together price up love. இந்த மந்திரத்தை தினமும் 27 முறை உங்களோட அநாகத சக்கரமான ஹார்ட் சக்கரம்னு சொல்லக்கூடிய லவ் சக்கரத்தை தொட்டுட்டு 27 முறை சொல்லுங்க. சொல்லிட்டு உங்களையே நீங்கள் நேசிக்க ஆரம்பிங்க. உண்மையான அன்பு இருக்கக்கூடிய ஒருத்தங்க உங்களை தேடி வருவார்கள். நேர்மறையான அன்புடன், நல்ல பழக்க வழக்கங்களுடன் நல்ல காதலனோ காதலியோ உங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். இது போல் நிறைய ரகசியங்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி.